கைது செய்து சிறையில் அடைப்பதாம் அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் அநியர் சங்கத்தின் மறைந்த தலைவர் மாவீரன் ஜெயகுருவின் குருவின் உருவச்சிலையை அமைச்சர் சிவசங்க உருவச்சிலைக்கு அமைச்சர் சிவந்தங்கள் மாலை அணியத்தைச் செல்ல போது வன்னியர்களுக்கு எதிராக திமுக எழுத்து வரும் சமூக அநீதியை கண்டித்து வழக்கம் எழுப்பியதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஆன்புமணி சிங்காரவேலு சேனு ஆகிய மூவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அமைக்கப்பட்டுள்ளார் திமுக அரசின் இந்த வன்னியர் விரோத நடவடிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது கைது செய்யப்பட்டிருக்கும் மூவரும் தமிழக அரசின் சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்ததைத் தவிர வேறு எந்த தவறும் செய்யவில்லை அவர்களை அமைச்சர் சிவசங்கருடன் தந்தவர்கள் தான் பார்க்கியுள்ளனர் ஆனால் வாங்கியாளர்களை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதே காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்திரு காவல்துறையினர் நியாயமாக கொள்ள வேண்டும் ஆளும் கட்சியின் கைப்பாளையாக காவல்துறை செயல்படக்கூடாது பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து ஆட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து வளர்ந்த கட்சி இத்தகைய அடக்குமுறைகளின் மூலம் ஒழிக்க விடலாம் என திமுக நினைத்தால் அது நடக்காது பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு எதிராக அடக்குமுறைகளை முறைகளை விடுவதற்கு பதிலாக பன்னிய மக்களுக்கு சமூக நீதி வழங்குவையில் ஆர்வம் காட்ட வேண்டும்